அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த குரூப் 4 எக்ஸாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? அது போக ஒரு தனி மனிதனோட ஒரு ஆதங்கம் ப்ளஸ் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகேவா? இந்த கருத்துக்களை நான் வந்து இங்கே வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். சரியா? ஏன்னா இதில் வந்து முரண்பட்ட கருத்துக்கள்லாம் வரும், கண்டிப்பாக வந்து வரும். அதனால் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் பாசிட்டிவாக சொன்னாலும் சரி தான், நெகட்டிவாக சொன்னாலும் சரி தான், நான் ஏற்றுக்கிறேன். ஓகேவா? சரி, என்ன அப்படின்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னால் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாம் வந்து நடந்துச்சு. குரூப் 4 கொஸ்டின் இதுதான். சரியா? இந்த குரூப் 4 எக்ஸாமில் உங்கள் மனசார சொல்லுங்கள். சரியா? உங்கள் மனசெறிஞ்சு நல்லா படித்தவங்க உங்கள் மனசெறிஞ்சு சொல்லுங்கள், தமிழில் உங்களால் எவ்வளோ சரியாக ஆன்சர் பண்ண முடியும்? சரியா? அதுக்காக வந்து TNPSC தரப்புல வந்து கஷ்டமாக வந்து கொஸ்டினே கேட்கக்கூடாதா அப்படி வந்து கிடையாது. கஷ்டமாக கேளு, உன்னை யாரும் வேணான்னு சொல்லவே இல்லையே. இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த SSLC standard 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சரியா? இது இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாமு. இதில் வந்து பாருங்கள், தெளிவாக இருக்காங்க TNPSC. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பகுதியாக தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுன்னு கொடுத்துட்டு, அடுத்து பொது அறிவு திறனறி மனக்கலை திறன் கொடுத்துட்டு பக்கத்தில் இந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதே போடலை. நல்லா பாருங்கள், ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதே போடலை. ஆனால் இதுவே போன வருஷம் குரூப் 4 வந்து நடந்துச்சு. போன வருஷம் குரூப் 4. ஓகேவா? இதில் வந்து பாருங்களேன், பொதுத்தமிழும் 10ஆம் வகுப்பு தரம், பொதுத்தமிழும் 10ஆம் வகுப்பு தரம். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், பொது அறிவும் 10ஆம் வகுப்பு தரம். நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இல்லை அப்படின்னா பழைய நம்ம ஆன்சர் கீ எடுத்து பார்த்தாலும் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க 10ஆம் வகுப்பு தரம். சரியா? அடுத்து டிகிரி ஸ்டாண்டர்ட் இப்படிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த குரூப் 4 அப்படிங்கிறது எதற்கான வேலை, எதுக்காக வந்து இதை வந்து கால்ஃபர் பண்ணி எடுக்கிறாங்க? ஒரு 10ஆம் வகுப்பு தரத்தில் உள்ள junior assistant, steno, typist, VAO இதுக்காக வந்து எடுக்கிறாங்க. அப்போ கொஸ்டின் வந்து எப்படி இருக்கணும்? 10ஆம் வகுப்பு தரத்தில் வந்து இருக்கணும். ஏன் டிகிரி ஸ்டாண்டர்ட் கூட வச்சுக்கோப்பா, ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. ஆனால் சோர்ஸ் எங்கே, சோர்ஸ் எங்கே? சரியா? இந்த கேள்வியெல்லாம் பார்க்குறப்ப, கேள்வியை பார்க்குறப்ப எக்ஸாம் சென்டரில் நல்லா படித்தவனுக்கு தான் அதோட வழி என்னன்னு தெரியும். அதாவது கேள்வியை கஷ்டமாக கேட்டு நமக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அது வந்து வேற. சரி ஓகே, நம்ம இன்னும் நல்லா படிக்கணும்டா அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து வரும். ஆனால் எனக்கு கேள்வியே தெரியாதே, எங்கேருந்து எடுக்காங்கன்னே தெரியலையே, ஆன்சரே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் கண்டிப்பாக இந்த தமிழில் ஃப்ளூக்கில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு 10லேருந்து 20 கேள்வியாவது வந்து ஃப்ளூக்கில் வந்து நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. ஏவா, பியா, சியா, டியா இந்த மாதிரி வந்து வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இப்போ இதனால் என்னையா ஆக போகுது, இது போட்டித் தேர்வுனா அப்படித்தானே இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வரும். கண்டிப்பாக வந்து ஒரு சில பேர் சொல்லுவீங்க, சரியா? போட்டித் தேர்வுனா அப்படித்தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. இத்தனை வருஷமாக நான் வந்து பார்த்துருக்கேன் கொஸ்டினை. கிட்டத்தட்ட எனக்கு வந்து 8 வருட அனுபவம் வந்து இந்த TNPSCயில் வந்து இருக்குது. 8 வருஷமாக தமிழ் கொஸ்டின் வந்து நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு தமிழ் கொஸ்டின் அப்படிங்கிறது கடினமாக கேட்டதே கிடையாது. எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வினாக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90% அளவுக்கு நம்ம தமிழ் புத்தகத்தில் தான் இருக்கும். பள்ளி பாட புத்தகங்கள் 6th-லேருந்து 12th வரைக்கும் கேட்பான். ஒன்று நியூ புக் கேட்பான், இல்லைன்னா ஓல்டு புக் கேட்பான். இப்படி தான் வந்து கேட்டுக்கிட்டு தான். அப்படின்னா கேட்கலாம், சார் அப்போ வந்து மாற்றமே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. மாற்றம் இருக்கலாம், யார் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் சோர்ஸ் சொல்லிட்டு நீங்கள் வந்து சிலபஸ்ன்னு சொல்லிட்டீங்க. சிலபஸில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் எதுக்கு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லக்கூடாது. ஒரு 10ஆம் வகுப்பு மாணவர்கிட்ட போய் இதை இந்த பழமொழிலாம் சொல்லுங்க பார்க்கலாம், பழமொழியை சொல்லுங்கள், இல்லைன்னா அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதை வந்து எடுக்க சொல்லுங்க பார்ப்பான். பண்ணுவானா? பண்ண முடியாதுல்ல. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு போடுறீங்க? சரியா? இப்போ ஏன் சார் இதில் வந்து கேள்வி கேட்டால் என்ன பிரச்சனை ஆக போகுது? கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இந்த புதுசாக படிக்கிறவங்களாம் கேட்பாங்க. இந்த ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க, தமிழ்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வந்து என்னடா அது, ஏன்னா வித்தியாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதெல்லாம் கண்டிப்பாக தெரியும். புதுசாக படிக்க வந்த மாணவர்கள் அப்படி தான் வந்து பேசுவாங்க. அவன் வந்து குறை சொல்லாதீங்க. நல்லா படித்தவங்களுக்கு தெரியும் இது வந்து கண்டிப்பாக எவ்வளோ டஃப்பான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரியா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ இதனால் என்ன ஆக போகுது, இங்கே பேசுறதுனால என்ன ஆக போகுது? கண்டிப்பாக நிறைய பேர் பேசுகிறதுனால தான் அங்கே மாற்றம் வந்து நடக்கும். சரியா? எப்பயுமே நான் TNPSCக்கு ஆப்போஸாக நான் வந்து பேசவே மாட்டேன். மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கிறோம்ப்பா, அப்படி தான்ப்பா நான் வந்து இது பண்ணுவேன். ஆனால் இந்த தமிழ் கொஸ்டினை பார்க்குறப்ப உண்மையிலேயே என்ன சொல்கிறது, மனசு வெறுத்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்லாம் வந்து அழுகுறாங்க. என்ன அப்படின்னா வாழ்க்கை வந்து ஐயோ என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு வந்து போச்சு, போன எக்ஸாமில் வந்து நான் வந்து பாஸ் ஆக முடியல, அட்லீஸ்ட் இந்த எக்ஸாமில் நான் வந்து பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து படித்தேன். ஆனால் இந்த எக்ஸாம் எனக்கு வந்து மண்ணாக போச்சே. இப்போ வந்து பாருங்கள், நம்ம மிஸ்டேக் பண்ணி நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா, அதாவது வேலை கிடைக்காம போச்சு அப்படின்னா நம்மளை நம்ம வந்து குறை சொல்லிக்கலாம். சரியா? இது யார் மிஸ்டேக்கு? ஓகேவா? இதில் TNPSC தரப்புலேருந்து ஒரு சில இதெல்லாம் வந்து கொஸ்டின் சீல் வந்து என்ன ஆகலை அப்படின்னு கேட்டால் பிரிச்சே வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? முக்கியமாக இந்த தமிழ் மாணவர்களோட வாழ்க்கை லாஸ்ட் வந்து இந்த குரூப் 2 2Aலையும் ஒரு இஷ்யூ வந்து வந்துச்சு. குரூப் 2 2Aல தமிழுக்கு அவ்வளோ கடினமாக வந்து கேட்குறாங்க. ஓகேவா? தமிழுக்கு அவ்வளோ கடினமாக வந்து கேட்குறாங்க. ஆனால் இங்கிலீஷ்க்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கேட்டாங்க, சமத்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரியா? நான் குரூப் 2 2A mains அந்த கொஸ்டின் பார்க்குறப்ப ஏன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கு போல அப்படின்னு. ஆனால் இந்த குரூப் 4 பார்க்குறப்ப அதுக்கு குரூப் 2 2A வந்து தேவை போல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியா? அதுலையாவது எங்கேயாவது நம்மளுக்கு தெரிஞ்சது எங்கேயோ வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். இதில் எங்கடா என்ன சொல்கிறது, ஒரு சில கேள்விகள்லாம் வந்து நம்ம வந்து யோசிக்கவே முடியல.
எப்படி யோசிக்க முடியும்? எப்படி இது எங்கேருந்து எடுத்துருக்காங்க? இந்த சோர்ஸ்லாம் பார்க்குறப்ப ஒரு சில பேர் சொல்கிறாங்க 1953ல் வந்த அந்த அகராதியிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ கொஸ்டின் வந்து எடுங்கப்பா, அதுக்காக வந்து இந்த அளவுக்காக வந்து எடுக்கிறது. மாணவர்களோட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் வந்து நினைக்கலாம் சார் இதுக்கும் அப்போ நல்லா படிச்சிருந்தானே உள்ளே வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் இதில் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கேன், ஒருத்தன் நல்லா ரொம்ப சூப்பராக வந்து படிச்சிருக்கான். சரியா? ஆனால் நான் ஃப்ளூக்கில் ரெண்டு இது வந்து வைக்கிறேன், ரெண்டு ஏபின்னு வந்து வைக்கிறேன், எனக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, அவனுக்கு தப்பாயிருச்சு. அப்போ என்ன ஆகும்? நல்லா படித்தவன் வேலைக்கு போக மாட்டான், நல்லா படிக்காத நான் வேலைக்கு வந்து போவேன். இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து முதல்ல சொல்லி தொலைங்களேன். சரியா? நாங்கள் இந்த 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 அப்டேட் வந்தப்போ, அதாவது இந்த syllabus change, Tamil syllabus change அப்படின்னு சொல்லி வந்து தெரியுமா? அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹா உண்மையிலே வந்து பரவாயில்லையே, தமிழை வந்து எளிமைப்படுத்திட்டாங்களே அப்படி தான் வந்து நினச்சோம். என்ன அப்படின்னா, சரி நம்மளுக்கு எளிமையாக தான் இருக்கும், அந்த ஒரு 15 அந்த லாஸ்ட் அந்த இலக்கியம் மட்டும்தான் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், மற்ற எல்லாமே வந்து இலக்கணமாக தான் இருக்குது. ஸோ நம்ம அடித்து போட்டுடலாம் அப்படின்னு நினச்சா இலக்கணம் தான், ஆனால் நான் கேட்குற இலக்கணம் வந்து சங்கால இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த காலத்துலேருந்து நான் வந்து எடுத்து வரேன். நீ வந்து ஒரு பெரிய தமிழ் புலவராக இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இந்த குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது குரூப் 4 எக்ஸாம் தானா, இல்லைன்னா தமிழ் PhD Tamil ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின் வந்து நோண்டி நோண்டி வந்து எடுத்து வச்சிருக்காங்க. சரியா? ஸோ இதனால் உண்மையிலே நிறையா பேரோட மாணவரோட வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும். என்ன அப்படின்னா, எக்கச்சக்கமான பேர், சரியா, இதுதான் வாழ்க்கைன்னு, குரூப் 4 தான் வாழ்க்கைன்னு வந்துருந்தாங்க. இதில் வேக்கன்சி வேறு வெறும் 4000 வேக்கன்சி தான் வந்து விட்டுருக்காங்க. சரியா? இதில் அப்படின்னா கட் ஆஃப்லாம் எவ்வளோ இருக்கும்? இவ்வளோ நம்ம வந்து பேசுகிறோம்ல, ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 170 போட்டேன், 180 போட்டேன் அப்படின்ட்டு வருவாங்க. சரியா? கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஓகேவா? இது நடக்கத்தான் போகுது. அதே மாதிரி கட் ஆஃபும் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து கிடையாது. கட் ஆஃப் நம்ம வந்து ஒரு வேளை கம்மியாயிருமோ அப்படின்னு நினைப்பான், கிடையவே கிடையாது. ஏன்னா வேகன்சி வந்து வெறும் 4000 வேகன்சி தான் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப கட் ஆஃபும் எப்பயும் போல் வழக்கம் போல தான் வந்து இருக்கும். சரியா? ரைட்டு. அதே மாதிரி இப்போ இந்த தமிழ் கேள்வி கேட்டதுனால என்னையா உனக்கு வந்து ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி தோணும். இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், தமிழ் இவ்வளோ நீ வந்து டஃப்பாக கேட்டதுனால, டஃப்பாக கேட்கக்கூடாது அப்படின்னு கிடையாது, இவ்வளோ நீ வந்து டெப்த்தாக கேட்டதுனால நான் யோசிச்சு யோசிச்சு ஜிஎஸும் அதுக்காக ஜிஎஸ் ஈஸியாக கேட்டிருக்கியா, ஜிஎஸும் கூட்டுக்காரன் தான் வந்து வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்ப நான் அதையும் யோசிக்க வேண்டியிருக்கு, மேக்ஸும் வந்து போட வேண்டியிருக்கு. அப்போ எனக்கு கொடுக்குற 3 மணி நேரம் அப்படிங்கிறது 3 மணி நேரம் கண்டிப்பாக ஒரு மாணவனால் கண்டிப்பாக வந்து பத்தாது. சரியா? வெரி டேலண்டட், வெரி வெல் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆளுகளுக்கு தான், நான் வந்து ஒரு புலவர், தமிழில் வந்து ஒரு புலவர் அப்படின்னு இருக்கிற ஆளுகளுக்கு தான் இது வந்து கரெக்டாக வந்து இருக்கும். சரியா? இப்போ நான் TNPSC வந்து அதுக்காக வந்து இப்படித்தான் கேள்வி எடுக்கணும், அப்படித்தான் கேள்வி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. சரியா? ஸ்டாண்டர்ட்னு எதுக்கு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுறீங்க? தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணாம விட்டாங்க அந்த டைமு, நல்லா வந்து மென்ஷனே பண்ணலை. ஓகேவா? ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு அப்போ சொல்லிட வேண்டியதானே, நாங்கள் எங்கேருந்து வேணால் நாங்கள் வந்து கேள்வி வந்து கேட்போம், நாங்கள் இப்படி தான் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே. எதுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து எளிமைப்படுத்தும் விதமாக தமிழ் இதை வந்து நாங்கள் வந்து மாற்றி வச்சிருக்கோம் அப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, அது வந்து தப்பு தானே. ஓகேவா? அதே மாதிரி இப்போ குரூப் 4 நடந்து முடிஞ்சிருச்சு, சரி விடு, ஓகேவா, நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வரப்போகிற குரூப் 2க்கு நான் என்ன பண்ணுறது, எங்கே சோர்ஸ் வச்சு நான் வந்து படிக்கிறது? சரியா? 1900க்கு போவா, 1900 புக்கு பூரா எடுத்து படிக்கவா, உவேசா பதிப்பிச்ச நூல்களை பூரா எடுத்து எடுத்து தனித்தனியாக வந்து படிக்கவா, படிக்கவா, தேவநேய பாவாணர் வந்து சொல்லாராய்ச்சி கட்டுரைலாம் வந்து வச்சுருக்காரு, அதை பூரா எடுத்து வந்து படிக்கவா? ஓகேவா? இல்லை, நான் வந்து என்ன அப்படின்னா இந்த குரூப் 2 2Aவாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், எதுக்காக வேலைக்கு வந்து ஆள் வந்து எடுக்கிறாங்க? ஒரு ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கு, ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க, இல்லை அப்படின்னா ஏதோ ரெவன்யூவில் வந்து இது பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒர்க்கு சம்மந்தமாக நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் கூட வந்து பரவாயில்ல. சரியா? சரி, நம்ம வந்து தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து தெரியணும் தான், மற்ற ஜிஎஸ் எல்லாமே வந்து தெரியணும் தான். ஆனால் இந்த நம்ம படிக்கிறதுக்கும் அங்கே வேலை பார்க்குறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிடையாது. சரியா? அப்புறம் ஏன் இந்த மாதிரி போட்டு வந்து வாட்டுறீங்க? நம்ம மாணவர்களை பிடிச்சி ஏன் இந்த அளவுக்கு வந்து போட்டு வாட்டுறீங்க? சரியா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த குரூப் 2 2A அடுத்து இந்த 2 நாளில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கால்ஃபர் வந்து பண்ணிடுவீங்க, 15ஆம் தேதி கால்ஃபர் வந்து பண்ணிடுவீங்க. என்ன சோர்ஸு? நான் இதை எதை தேடி படிக்க? அப்போ ஒரு ஏழை மாணவனாக நான் வந்து ஊரில் கிராமத்தில் இருக்கிற ஒரு மாணவனாக நான் எதை தேடுறது, எப்படி தேடி படிக்க? இப்போ இந்த கொஸ்டின் இருக்குது, நெட்டு இல்லைப்பா, நெட்டு வந்து உங்கள் கையில் வந்து கிடையாது. இப்போ வந்து உங்கள் நெட்டு இல்லாத வாழ்க்கைக்கு வந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையில் TNPSC question அந்த குரூப் 4 கொஸ்டின் இருக்கு இல்லையா, இந்த இருக்கு பாருங்க, இந்த குரூப் 4 கொஸ்டின் கையில் கொடுத்தாங்க, இந்தாப்பா இதுக்கு வந்து ஆன்சர் தேடு அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாள் ஆன்சர் தேடுவீங்க? கண்டிப்பாக ஒரு வருஷம் ஆயிரும். புக்கை பூரா எடுத்து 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 எங்கே போய் தேடுவீங்க? நெட்டு இருக்க போய் தான் இப்போ நம்ம மக்கள் வந்து இதுக்கு ஆன்சர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நெட்டு இல்லைன்னா தேடவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம TNPSC வந்து ஒர்த்தாக வந்து கேட்குறாங்களா? ஒர்த்தாக கேளுங்க, தப்பு இல்லை. ஆனால் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல கேளுங்கய்யா. குரூப் 1க்கு இப்படி கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. சரி ரைட்டு, நம்ம குரூப் 1 ஆஃபீஸர் லெவலில் வந்து போகிறோம் அப்படிங்கிறப்ப திறமையாக தாண்டா இருக்கணும் அப்படின்ட்டு. குரூப் 4யா இதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு வந்து நீ வந்து பாடுபடுத்தணும்? சரியா? அதே மாதிரி இப்போ நான் குரூப் 2க்கு இந்த இருக்குது, குரூப் 2க்கு நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணேன்? அப்போ ஒரு சில மாணவர்கள்லாம் சார் இனிமேல் ஜிஎஸ்சில் தான் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன், ஜிஎஸ்சில் தான் நான் வந்து இது பண்ண போகிறேன், மேக்ஸ் வந்து நல்லா வந்து படிக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. தப்பு வந்து கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம இப்படி நினச்சோம் அப்படின்னா TNPSCக்காரன் அப்படியே மாற்றி விட்ருவான். அப்போ தமிழை ஈஸியாக கேட்டு ஜிஎஸ்சில் நம்மளுக்கு வந்து செக் வச்சுருவாங்க. ஸோ இதுதான் TNPSCயில் மாற்றம் அப்படியே என்ன சொல்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு எஸ்எஸ்சி எடுத்துக்கோங்க, ஒரு பேங்கிங் எடுத்துக்கோங்க, அதில் ஏதாவது சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்களா? அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா? சிலபஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறாங்களா? கிடையாது. யூபிஎஸ்சி எடுத்துக்கோங்க, சேஞ்செலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க அந்த கேள்விகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடினப்படுத்துவாங்களே தவிர சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு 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 ஃபிக்ஸ்டாக இப்படி தாண்டா எஸ்எஸ்சினா இப்படி தான் இருக்கும், பேங்கிங்னா இப்படி தான் இருக்கும். ஒரு அதே மாதிரி வந்து பாருங்கள், பேங்கிங்கில் எஸ்எஸ்சியில் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே வந்து அவங்க தொடர்ந்து பயணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் செலக்ட் ஆயிடுவாங்க.
சரியா? ஆனால் TNPSCயில் நீங்கள் 10 வருஷமாக தொடர்ந்து பயணித்தாலும் கஷ்டம்தான். சரியா? ஏன் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா எக்ஸாம் அப்படி. சரியா? சார் அப்போ நான் என்ன தான் பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்றவங்க சொல்கிற மாதிரி மெயில் அனுப்பலாம். என்னையா எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சோர்ஸை கூடியா ஒரு மாதிரி வினாத்தாள் வந்து கொடுங்க. சரியா? என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம மெயில் வந்து அனுப்பலாம். என்ன அப்படின்னா எனக்கு குரூப் 2 2Aவுக்கு எனக்கு மாதிரி வினாத்தாளை கொடு. சரியா? மாதிரி வினாத்தாளை கொடு, நான் அடுத்து அதுக்கு படிக்கணும். ஓகேவா? இல்லைன்னா சோர்ஸ் சொல்லு. சோர்ஸ் சொன்னால் எல்லோரும் வந்து படிச்சிருவாங்க. மாதிரி வினாத்தாள் கொடு. ஆனால் இந்த சிலபஸில் வந்து இந்த குரூப் 4 சிலபஸில் தமிழுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். சரியா? அந்த சிலபஸ் எடுத்து எக்ஸாம்பிள் வந்து பாருங்களேன், அப்படியே லட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த கேள்வி பார்க்குறப்ப கேள்வி இப்படி தாண்டா வரப்போகுது அப்படின்னு நினச்சா அப்படியே ஆப்போசிட்டு. சரியா? ஆப்போசிட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, மொத்தமாக சேஞ்சு, மொத்தமாக வந்து என்ன சொல்ல முடிச்சு விட்டாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப குரூப் 2 2Aக்கு எங்களுக்கு மாதிரி வினாத்தாள் கண்டிப்பாக தேவை. அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா குரூப் 2 2Aல தமிழ் இங்கிலீஷுக்கு சமத்துவமாக வைங்கப்பா. சரியா? அதுக்காக நான் வந்து இங்கிலீஷ் மாணவர்கள் வந்து நான் வந்து குரலான்னு சொல்லலை, நான் இங்கிலீஷ் மாணவர்கள் சைடே வந்து போகலை. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா TNPSC தான் நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? என்னோட தனி மனித ஆதங்கம் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? ரைட்டு. அதே மாதிரி மெயின்ஸில் தமிழ் எழுதுனா கிடையாது. சரியா? எப்படி நான் எப்படி அப்போ வந்து ஒரு தமிழ் படித்த மாணவனாக நான் எப்படி நான் வந்து ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக வந்து நான் வந்து மாறுறது? சரியா? அப்போ ஆங்கிலத்துக்கு தான் நான் வந்து போகணுமா? ஆங்கிலத்தை நான் வந்து கிராமத்துலேருந்து படித்து நான் வந்து ஆங்கிலத்தில் தான் படித்து ஆங்கிலத்தில் தான் வந்து எழுதணுமா? எப்படி? இது வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரியா? அட்லீஸ்ட் ஒரு மாதிரி வினாத்தாள் எங்களுக்கு கொடுங்க, சோர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெயில் TNPSCக்கு வந்து மெயில் வந்து பண்ணலாம். சரியா? நீங்கள் இதை ஏன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க? அதே மாதிரி மாணவர்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஏன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க? ஏன்னா TNPSC அப்படிங்கிறது நம்ம என்ன தான் நம்ம வந்து நம்ம கற்றுனாலும் காதுலெல்லாம் விழுகாது. ஓகேவா? அவங்க பண்ணுறது தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரியா? அப்போ மாணவர்கள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த குரூப் 2 2Aக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். சரியா? இது வந்து ஒரு வழிப்பாதை தான்ப்பா. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஒரு வழிப்பாதை வந்துட்டேன், நம்மளால் திரும்ப போக முடியாது. எப்படி நீ வந்து போவ? சரியா? போக முடியாது. வேலை வாங்காமல் எப்படி வந்து போவ? நீ உன் வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, வீட்டுக்காரர் திட்டுவார், அப்பா அம்மா திட்டுறாங்க, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குப்பா. சரியா? கஷ்டங்கிறது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் திட்டுறது கூட விடுங்க, TNPSC எப்படி பண்ணால் நம்ம எங்கே போய் சொல்கிறது? சரியா? அப்போ ஒரு சில பேர்லாம் வருவாங்க, அப்போ தகுதியான இவங்களுக்கு தானே வந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தகுதியான இதுக்கு தான் வரணும். ஆனால் அந்த தகுதி அப்படிங்கிறது கொஞ்சமாவது நான் வந்து படித்த ஒரு மாணவனாக தானே வரணும். எப்படி நான் வந்து என்ன சொல்கிறது, இதில் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு வந்து புரியல. சரியா?
இந்த குரூப் 2 2A prepare பண்ணுறவங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதை அப்படியே தூரமாக வந்து வச்சுருங்க. ஓகேவா? நான் அதனால தான் வந்து 2 நாளாக வந்து எதுவுமே சொல்லலை. சரி ரைட்டு வேண்டாம், ஏற்கனவே வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகிருப்பாங்க, இது மேலே எரியறதுக்குள்ள எதுக்கு எண்ணெயை வந்து ஊற்றுற மாதிரி வந்து எதுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 2A நம்ம வந்து இது பண்ணுவோம். அதே மாதிரி TNPSCக்கு நம்ம கோரிக்கை வந்து வைக்கத்தான் வேணும். சரியா? மெயில் மூலமாக வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மெயில் மூலமாக வந்து கேளுங்க. அதுக்கு எப்படியும் பதில் வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை வந்து சொல்லுவாங்க. பார்க்கலாம், நம்ம வந்து என்ன தான் வந்து பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நிறையா பேர் பேசுறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் போகும், கண்டிப்பாக மேலே இடத்துக்கு வந்து போகும். உடனே நம்ம வந்து TNPSC இதில் வந்து போட்டு விட்ருவாங்க, இவர்கள் இதற்காக பண்ணுகிறார்கள், இதையெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வந்து விஷயம் வந்து கிடையாது. சரியா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மாணவனாக மெயில் வந்து அனுப்புங்க, விளக்கம் வந்து கேளுங்க. எங்கடா சோர்ஸ் எங்கடா இருக்குது நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. சரியா? குரூப் 2 2Aக்கு நீங்கள் என்னடா பண்ணுவீங்க, மாதிரி வினத்தனை எனக்கு கொடுங்கயா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதனால தான் தெளிவாக நம்ம ஆளுக்கு வந்து பாருங்களேன், 10ஆம் வகுப்பு தரம்னே போடலை. சரியா? பின்னாலையும் போடலை. ஓகேவா? சரி ரைட்டு. நான் வந்து இப்போ என்னோட தனிப்பட்ட கருத்துக்களை நான் வந்து பேசினேன். எனக்கு தனிப்பட்ட ஒரு விஷயத்துலேயே எனக்கு கொஞ்சம் வெக்ஸ் தான்ப்பா இந்த குரூப் 4 எக்ஸாம். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாம் இது பண்ணுறப்ப புக்கில் தான் கேட்டிருக்காங்க, புக்கில் தான் கேட்டிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் சுற்றி விட்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, ஒரு சில கொஸ்டின் புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, மித்த கொஸ்டின்னா எப்படி நான் வந்து எங்கே போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. சரி ரைட்டு, அடுத்ததுக்கு வந்து நம்ம வந்து ரெடியாகும். நீங்கள் வந்து மெயில் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி அடுத்து கட் ஆஃப்னு சொல்லிட்டு வராதிங்க. இதில் கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக 160க்கு மேலே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக வந்துருக்கு. என்ன சொல்லலாம், சார் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எப்படி வந்து 160 வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதில் போட்ட மாணவர்கள் இருப்பாங்க, அடித்து சொல்கிறேன், சைலண்ட்டாக இருப்பாங்க. ஓகேவா? அஃபிஷியல் ஆன்சருக்கு வந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். சரியா? சரி பார்க்கலாம், இது எக்ஸாமே வந்து இப்படி இருக்குது, பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.